ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஸ்ரீ தாஸ்கனு மகராஜ் எழுதிய ஸ்ரீ சாய்நாத ஸ்தவன மஞ்சரி பாகம் 3. மனித உடல் நீர்ப்படுகை போன்றது. சுத்த சைதன்யமே பரிசுத்தமான நீர் ஊற்று. நீர்ப்படுகைகள் எண்ணற்றவை இருப்பினும் நீர் மட்டும் வேறுபடுவதில்லை. பிறப்பற்றவரான அருட்கடலே, உமது வஜ்ர ஆயுதம் அஞ்ஞானமாகிய மலையை அழிக்கட்டும் என்று வேண்டுகிறேன். இத்தகைய எண்ணற்ற தோற்றங்கள் இதுவரை பூமியில் ஏற்பட்டுள்ளன, இப்போதும் இருந்து வருகின்றன, காலக்கிரமத்தில் இனிமேலும் ஏற்பட போகின்றன. அந்த ஒவ்வொரு தோற்றத்துக்கும் ஒரு தனி பெயரும் உருவமும் கிடைக்கிறது. அதன் மூலம் உலகத்தில் அவற்றை பிரித்தறிகிறார்கள். சைதன்யத்தை பொறுத்தவரை நான் நீ என்று கூறுவது பொருந்தாது. இருமை என்பதே எங்கும் இருப்பதற்கு இடமில்லை. அதுவே உண்மையில் சைதன்யம் எனப்படுவது. மேலும் உண்மையில் சைதன்யம் பிரபஞ்சம் முழுவதையும் வியாபித்து உள்ளது. பின் நான் நீ என்ற பாவனை எவ்வாறு பொருந்தும்? மேகத்திலிருந்து பிறக்கும் நீர் ஒரே தன்மையானது. பூமியின் மேல் இறங்கிய பிறகு அதற்கு பற்பல வேறுபாடுகள் ஏற்படுகின்றன. கோதாவரி நதிப்படுகையில் விழுந்த நீர் கோதாவரி என்று அழைக்கப்படுகிறது. கிணற்றில் விழுந்த நீருக்கு அத்தகைய மேன்மை இல்லை. மகான்களின் உருவமாகிய கோதாவரியில் உள்ள நீர் நீங்கள், நாங்கள் குளம், குட்டை, கிணறு போன்றவர்கள். நம்மிடையே உள்ள வேறுபாடு இதுவே. எங்களுடைய வாழ்வின் உண்மையான குறிக்கோளை அடைய நாங்கள் உங்களிடம் வர வேண்டும். எப்போதும் கரம் கூப்பி தங்களை சரணடைய வேண்டும். ஏனெனில் நீங்கள் புனிதத்தின் உறைவிடம். கோதாவரி நதிக்கு படுகையினால் புனிதம் ஏற்பட்டது. வெறும் நீரை மட்டுமே நோக்குவோமாகில் அது எங்கும் ஒரே விதமானது. கோதாவரி நதிப்படுகை புனிதம் வாய்ந்தது என்பது தீர்மானிக்கப்பட்ட உண்மை. அதனை தீர்மானிப்பதற்கு பூமியின் நல்ல தன்மை, தீய தன்மை ஆகியவையே உதவி செய்கின்றன என்பதை நோக்கவும். மேகத்தினின்று வந்த நீரின் புனிதத்தை எந்த பூமி பாகம் மாற்றவில்லையோ அந்த பாகத்தை சாஸ்திரம் அறிந்தவர்கள் கோதா என்று அழைத்தார்கள். மற்ற இடங்களில் விழுந்த நீர் அந்தந்த மண்ணின் குணத்தை ஏற்றுக்கொண்டது. தோற்றத்தின் போது இனிமையாயிருந்த நீர் அசுத்தமாகவும் கசப்பாகவும் உப்பாகவும் ஆயிற்று. ஓம் சாய்ராம். ஸ்தவன மஞ்சரியின் தொடர்ச்சியை நாளை பார்க்கலாம்.